வீட்டில் திருமணத்துக்கு ரெடியாகும் பொழுது ஜாதகத்தை எடுத்து நம்ம போய் பார்க்கும் பொழுது தான் வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளோ மருமகனோ எந்த திசையிலிருந்து வருவாங்க அப்படிங்கிறது ஏகப்பட்ட குழப்பம் நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்லை. அவ்வளவுதான். ஜோதிடம் எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதும் இல்லை. ஒரு சில ஆவல் அப்படி இருக்கும். நமக்கு வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய மருமகன் மணமகள் எந்த திசையிலிருந்து வருவாங்க அப்படிங்கிறது ஒரு சில குழப்பத்திலேயே இருப்பாங்க. சில பேர்த்துக்கு தெரியாது, சில பேர்த்துக்கு வந்து எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நிலையை உருவாயிரும். ஒரு ம ஒரு போராட்டமே மனசில் உருவாயிரும். எட்டு திக்குன்னு சொல்கிறோம். எட்டு திசைக்கு மேலே வேறு ஒன்றும் இல்லை. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இது நான்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, தென் மேற்கு, தென் மேற்கு, அதே போல் பார்த்தீங்கன்னா வடமேற்கு, தென்கிழக்கு. இதுக்கு மேலே இருக்க போகுதா? மொத்தத்தில் எட்டு திக்கு. இந்த எட்டு திசையிலிருந்து வரக்கூடிய அமைப்பில் தான் ஒரு மணமகளோ மருமகளோ வீட்டுக்கு வரக்கூடியவங்க வருவாங்க. வேறு எங்கேயும் போக போகிறதில்ல. மொத்தம் இந்த எட்டு திக்குங்கிறது எட்டு திசைக்குள்ளே அடங்கி போயிடும். பன்னெண்டு ராசிகள்லையும் இது எட்டு திக்கும் அதுக்குள்ளேயே அடங்கி போயிடும். அதை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய சிரமம் நமக்கு. அப்போது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு அதாவது கிழக்கே குறிக்கும். மேச ராசி கிழக்கே குறிக்கும், ரிஷப ராசி தென் திசையை குறிக்கும், மிதுன ராசி மேற்கு திசையை குறிக்கும், கடக ராசி வடக்கு திசையை குறிக்கும். அதே போல் அப்படியே மாற்றுக்கட்டில் வரும். சிம்மம், சிம்ம ராசி கிழக்க, கன்னி ராசி தெற்கு திசை, துலாம் ராசி மேற்கு திசை, விருச்சக ராசி வடக்கு திசை, தனுசு ராசி அதே போல் மறுபடியும் ரிட்டர்ன் வரும். எல்லாம் நான்கு நான்காகவே வரும். தனுசு ராசி கிழக்கு திசையும், மகர ராசி தெற்கு திசையும், கும்பராசி மேற்கு திசையும், மீன ராசி வடக்கு திசையும் குறிக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த பன்னெண்டு ராசி கட்டமாக அமைஞ்சிருக்கு. அதுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் ஆகிறதான் பார்க்கணும். அதாவது வடகிழக்கா, இல்லை வந்து தென்கிழக்கா, இல்லை தென்மேற்கா, இல்லை வடமேற்கா, வடகிழக்கா, இதுதான் இந்த எட்டு திக்குக்குள்ளே எட்டு திசைக்குள்ளே வரக்கூடிய மணமகளோ மரும மருமகளோ வரக்கூடிய அமைப்பு உள்ளேயே அடங்கிடும். நாம் தான் கண்டுபிடிச்சிக்கணும். சரி, அப்போது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போது ஒரு உதாரணத்துக்கு இப்போ மேச ராசி, மேச லக்கணம், லக்கணம் மொத்தம் ஒரு ராசி தோராயமாக முப்பது பாகை, அதாவது முப்பது டிகிரிக்குள்ளே அடங்கிடுது. சில ராசிகள் நீளமாக இருக்கும், சில ராசிகள் குறைவாக இருக்கும். நாம் ஒரு ஒரு நார்மலாக ஒரு கட்டம் ஒரு ராசி முப்பது டிகிரிக்குள்ளே அடங்குதுன்னு வச்சுக்குவோம். முப்பது டிகிரி. இப்போ மேச லக்கணம் அப்படின்னு வச்சுக்கிட்டா பதினஞ்சு டிகிரியில் லக்கணம் நிற்கிது. நீங்கள் பிறந்த லக்கணம் ஜாதக அமைப்பின்படி லக்கணம் பதினஞ்சு டிகிரியில் நிற்கிது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் ஏழாம் பாவகம் தனக்கு வர வரக்கூடிய மனைவியை எதிர்பாலித்த எதிர்பாலினத்தரை தெரிந்து கொள்ள தசை வந்து அதுதான். ஏழாம் இடத்துல ஏழாம் இடம் மனைவியை குறிக்கக்கூடியது. ஏழாம் இடத்துலேருந்து மனைவியோ அல்லது ஒரு குடும்பத்துக்கு மருமகளோ மணமகனோ வரக்கூடிய அமைப்பு அந்த பிறந்த ஜாதக அமைப்படி ஏழாம் இடத்தை குறிக்கும். உங்கள் அந்த மேச லக்கணத்தில் பதினஞ்சு டிகிரியில் லக்கணம் நிற்கும்போது நேராக பதினஞ்சு டிகிரியாக அந்த லக்கணம் ஏழாம் பாகத்தை பார்க்கும். அப்போது மேச லக்கணம் கிழக்கு திசையை குறிக்கக்கூடியது. தனக்கு வரக்கூடிய தன் குடும்பத்துக்கு வரக்கூடிய மணமகளோ மருமகளோ குறிக்கக்கூடிய பாவகம் ஏழாம் பாவகம். ஏழாம் பாவகத்தை லக்கணம் பத அதே பதினஞ்சு டிகிரியில் பார்த்ததுன்னா வரக்கூடிய மேற்கு திசையிலிருந்து மணமகளோ மருமகளோ வரப்போகுது அப்படின்னு தெளிவாக முடிவு பண்ணிடலாம். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இதில் சிக்கல் எங்கன்னா லக்கணம் நிற்கும் பாகை, அதாவது லக்கணம் நிற்கும் புள்ளி டிகிரி எத்தனை டிகிரியில் நிற்கிது அப்படிங்கிறத பொறுத்து தான் வடகிழக்கா தென்கிழக்கா வடமேற்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். நேருக்கு நேர் சென்றாக நின்றுட்டா ஒரு பாவகத்தில் ஒரு லக்கணத்தில் ஒரு ராசியில் நடு பாகையில் முப்பது டிகிரி கொண்ட ஒரு நடு மையத்தில் ஒரு பதினஞ்சு டிகிரி நிற்கும்போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. திருமணம் ஆனவங்களுக்கு ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். சரி, இப்போ தசை மாறும்ல, திசை வந்து வடகிழக்கா தென்கிழக்கா இந்த மாதிரி மாறு லக்கணம் நிற்கும் புள்ளியை பொறுத்து தான் நான் முடிவு பண்ணணும். அதுக்கு தான் ஒரு உதாரண ஜா உதாரணமாக ஒரு ஜாதக கட்டத்தை போட்டிருக்கிறோம். சிம்ம லக்கணம் இருபத்தஞ்சி டிகிரியில் அந்த லக்கணம் நிற்கிது. பிறந்த ஜாதக அமைப்பின்படி ஒரு இருபத்தஞ்சி டிகிரியில் லக்கணம் நிற்கிது. சிம்ம லக்கணத்தில் இருபத்தஞ்சாவது டிகிரியில் லக்கணம் நிற்க ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்போது அந்த லக்கணம் எங்கே பார்க்கும்? தனக்கு வரக்கூடிய மனைவி, இது ஆண் ஜாதகம்னே வச்சுக்குவோம். இந்த ஆண் ஜாதக அமைப்பின்படி சிம்ம லக்கணத்தில் இருபத்தி அஞ்சாவது டிகிரியில் லக்கணம் நிற்கிது. அப்போது தனக்கு வரக்கூடிய மனைவி ஏழாம் பாவகம் கும்பத்தில் அதே இருபத்தஞ்சி டிகிரியை பார்க்கும். லக்கண புள்ளி விழுவது கும்பத்தில் இருபத்தஞ்சி டிகிரியில் விலகும். ஒரு லக்கணம் பார்க்கும் பொழுது தோராயமாக நாம் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு பாவகம் முப்பது டிகிரியை உள்ளடக்கியது அப்படிங்கிறப்போ லக்கண புள்ளியிலிருந்து பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி அந்த லக்கண புள்ளி விழும். புள்ளியிலிருந்து மொத்தம் தோராயமாக முப்பது டிகிரி. அப்போது ப லக்கண புள்ளி இருபத்தஞ்சி டிகிரியில் விழுகும் பொழுது வடக்கே குறிக்கக்கூடிய மீனத்தில் பத்து டிகிரியும் கும்பத்தில் மீதி இருக்கிற இருபது டிகிரியும் விழுகும். லக்கண புள்ளிக்கு இந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி, லக்கண புள்ளிக்கு அந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி. அப்போ இரண்டு பாவகங்கள் இங்கே கலக்கிறது. மேற்கே குறிக்கக்கூடிய கும்பமும் வடக்கே குறிக்கக்கூடிய மீனமும் சிம்ம லக்கணத்தில் நிற்கிற இருபத்தஞ்சி டிகிரியில் நிற்கிற லக்கண புள்ளியினுடைய பார்வை அங்கே விழுகிறது. அப்போது இந்த இடத்துல தான் எல்லாம் குழம்பி போயிடுவாங்க. எப்படி நடக்கும்? மேற்க நடக்குமா, வடக்க நமக்கு வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய மணமகனோ மருமகளோ வரக்கூடிய அந்த நபர் மேற்கிருந்து வருவாங்களா வடக்கிருந்து வருவாங்களாற குழப்பம் வரும்போது தான் வந்துடும். சாதகம் பல இடத்துல பார்க்குறோம்ல, லக்கண புள்ளி வந்து கும்பத்தில் விழுவது உனக்கு மேற்கிருந்து வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த நார்த்தை பற்றி வடக்கை பற்றி தெரியாது. காரணம், லக்கண புள்ளி நிற்கும் பா அதாவது லக்கண புள்ளி எங்கே எந்த டிகிரியில் பார்க்குதோ அந்த டிகிரியிலிருந்து முப்பது டிகிரி பார்க்கும்போது அந்த கட்டம் தனியாக வரும். எப்படி வரும்? இப்போ இருபத்தஞ்சி டிகிரியில் நிற்கிது கும்பத்தில் இருபத்தஞ்சி டிகிரினா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டிகிரி தள்ளி தான் விழும். அஞ்சு டிகிரி பத்து டிகிரி தள்ளி விழும். கும்பத்தில் இருபது டிகிரி நிற்கிது, பத்து டிகிரி மீனத்தில் நிற்கிது. அப்போது வட அதாவது வடமேற்கு கனெக்ட் ஆகுது. வடக்கையும் மேற்கையும் இணைந்த பாவகத்தின் வழியாக இந்த சிம்ம லக்கணத்தில் இருபத்தஞ்சி டிகிரியில் நிற்கிற லக்கணத்துக்கு வரக்கூடிய மனைவியோ மருமகளோ மணமகனோ வரக்கூடிய அமைப்பு வடமேற்கு திசையிலிருந்து வரப்போகிறார் அப்படின்னு தான் நம்ம எடுக்கணும்.
அந்த டிகிரி வித்தியாசத்தில் தான் நாம் கண்டுபிடிச்சிக்கணும். marriage direction in astrology. ஒரு ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் பிறந்த லக்கண அமைப்பின்படி லக்கணம் இருக்கும் பாவகம் ஏழாம் பாவகம், லக்கண புள்ளி, அந்த லக்கணம் நிற்கும் பாகை, லக்கணம் நிற்கும் டிகிரி, எத்தனை டிகிரியில் நிற்கிது, எத்தனை டிகிரியில் பார்க்குது, ரெண்டு பாவகம் கலக்குதா, ஒரே பாவகத்தில் வந்து பார்வை முடிஞ்சிருதா, இதுக்கு முப்பது டிகிரி ஒரு அளவு நீங்களே எடுத்துக்கலாம். அவ்வளோதான். முப்பது டிகிரியை தாண்ட போகிறதில்ல. ஒரு சில ராசிகள் குறைவாகவும் ஒரு சில ராசிகள் அதிகமாகவும் இருக்கும். இருந்தாலும் அதனோட எஃபெக்டை வந்து பார்க்கும்பொழுது ஒரு திருமண காலத்தில் நம்ம வந்து அந்த திசை எந்த திசைன்னு அக்யூரேட்டாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா லக்கணம் இருக்கும் புள்ளி வச்சு தான் நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். அக்யூரேட்டாக நடக்கும். இது வந்து எல்லாம் நடந்து முடிஞ்சு ஒரு சில வருஷங்களுக்கு பிறகு எல்லாம் தெரிஞ்சு சொல்கிறது தான், நடந்தது தான். இப்படி அதை வச்சு தான் சொல்கிறோம் நம்ம. அதனால் வந்து ஒரு பாவகத்தில் பிறந்த ஜாதகத்தில் லக்கணம் எத்தனை டிகிரியில் நிற்கிதுன்னு பாருங்கள். ஆப்போசிட் நமக்கு வரக்கூடிய, நம்ம குடும்பத்துக்கு வரக்கூடியவங்க ஆணோ பெண்ணோ மணமகளோ மருமகளோ வரக்கூடியவங்க ஏழாம் பாவகத்தில் லக்கண புள்ளி எத்தனை டிகிரியில் விழுகுது, அதிலிருந்து மேலே பதினஞ்சு டிகிரி கீழே பதினஞ்சு டிகிரி பார்த்தீங்கன்னா இரண்டு பாவகம் கலக்கிறதா இல்லை ஒரே பாவகத்தில் முடிஞ்சிருதா அப்படிங்கிறது. ஒரே பாவகத்தில் முடியுதுன்னா எப்படி முடியும்? ஒரு லக்கணத்துக்கு பதினஞ்சாவது டிகிரியில் வந்து லக்கணம் நிற்கும் போது தான் ஆப்போசிட்டு பார்க்கக்கூடிய அந்த லக்கணம் பார்க்கும் ஏழாம் பாவகத்தினுடைய பார்வை முழுசாக அதுக்குள்ளேயே இருக்கும். ஏழாம் பாவத்தை தாண்டாது. இப்போ ஒரு பத்து டிகிரியில் நிற்கிறது, பதினஞ்சு டிகிரியில் நிற்கும் பொழுது அது எப்படி வேலை செய்யுதுங்கிறது நீங்கள் ஜாதகத்தை தூக்கும் போதே தெரிஞ்சிடும். எந்த தசையிலிருந்து எந்த திசையிலிருந்து நமக்கு வரப்போகிறார், வலுத்து எங்கே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். நம்ம பிறந்த இடத்துலேருந்து, பிறந்த இடம்தான் பிறந்த லக்கணம். நம்ம எந்த இடத்துல பிறக்கிறோமோ அந்த இடத்துலேருந்து அந்த திசையை நம்ம கணக்கெடுக்கணும். நம்ம குடியிருக்கிறது வேற ஒரு ஊரில் இருப்போம், ஆனால் பிறக்கும்போது வேற ஒரு இடத்துல பிறந்திருப்போம். பிறந்த இடத்துல இருந்து தான் நம்ம கணக்கெடுக்கணும். நம்ம எந்த நம்ம குழந்தை பிறப்பு எந்த இடத்தில் நிகழ்கிறதோ அந்த இடத்திலிருந்து தான் ஏழாம் பாவத்தினுடைய திசை என்ன திசை, அதான் வரிசையாக கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு திசை, மொத்தம் எட்டு திக்கு எட்டு திசை. இந்த எட்டு திசைக்கு மேலே வேறு எங்கும் வரப்போகிறதில்ல. இந்த எட்டு திசைக்குள்ளே தான் தக்கு ஒரு குடும்பத்துக்கு வரக்கூடிய மணமகளோ மருமகளோ வரக்கூடிய அமைப்பு, மனைவி வரக்கூடிய அமைப்பு அந்த எட்டு திக்குக்குள்ளே தான் முடியும். வேறு எங்கேயும் போக தேவையில்லை, வேறவும் இல்லை. அதனால் வந்து லக்கணம் வைக்கும் புள்ளியை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பார்க்கும் புள்ளியும் அதே ஆப்போசிட்டில் அப்படி தான் பார்க்கும். இருபத்தஞ்சி டிகிரியில் இங்கே நிற்கிதுன்னா இருபத்தஞ்சி டிகிரியில் பார்க்கும். அதிலிருந்து பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி இரண்டு பாவம் கலந்தால் அதனுடைய தசைகள் இரண்டும் சேர்த்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம எப்படி பார்த்தோம்? கிழக்கே நிற்கிற கிழக்கே குறிக்கக்கூடிய சிம்ம லக்கணம் மேற்கே குறிக்கக்கூடிய கும்ப லக்கணத்தை பார்க்குது, கும்ப ராசியை பார்க்குது. அதுதான் ஏழாம் பாவகம். அந்த ஏழாம் பாவத்தினுடைய பாஞ்சு பாஞ்சு டிகிரி வச்சு பார்த்தீங்கன்னா வடமேற்கு, வடக்கு மேற்கு. அப்போ வடமேற்கு திசையிலிருந்து மனைவி வரப்போகிறார், தான் குடும்பத்துக்கு மருமகள் வரப்போகிறார், மணமகன் வரப்போகிறாருன்னு நம்ம சரியாக முடிவு எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கவுங்க ஜாதகத்திலேயே அக்யூரேட்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு சில சாஃப்ட்வேர் இருக்குது, நீங்களே போட்டு கணிச்சிக்கலாம். கணிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிறந்த ஜாதகத்தை நோட்டை நம்புறதை விட பிறந்த தேதி, பிறந்த நேரம், ஏஎம்மா பிஎம்மா அப்படின்னு அந்த சாஃப்ட்வேரில் போட்டு நீங்களே உங்கள் செல்லில் கணிக்கும் போதே உங்களுக்கு வந்துடும் அக்யூரேட்டாக. யாரையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை மட்டும் நீங்கள் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் சாஃப்ட்வேர்லேயே இத்தனை டிகிரி அப்படின்னு. மீறி போனால் ஒரு டிகிரிஸ் அந்த தர்ப்பறை தான் வித்தியாசம் வருமே தவிர ஏதோ ஒரு சாஃப்ட்வேருக்கு ஏதோ ஒரு தர்ப்பறை தான் டிஃப்ரெண்ட் வரும், பாகை வந்து மாற போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் லக்கணம் இத்தனை டிகிரியில் நிற்கிது, ஆப்போசிட்டில் இத்தனை டிகிரியில் பார்க்குது, இதுக்கு மொத்தம் முப்பது டிகிரி கொண்டு அந்த மைய புள்ளியிலிருந்து பார்க்கும்போது இரண்டு பாவம் கலக்கிறதா ஒரே பாவத்தில் முடியுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நடக்க போகிற நமக்கு கிடைக்க போகிற திசை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். வேறு எந்த திசையும் எல்லாம் வெட்டலாம். ஒன்றும் நீங்கள் அலைய தேவையில்லை, யாரையும் நம்பவும் தேவையில்லை. இதில் வரும் அதில் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக இதுதான் மேட்ரு. எத்தனை டிகிரி ரெண்டு பாவம் கலக்குதா, எந்த பாவம், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதை கொடுத்துருக்கேன். சிம்ம லக்கணம் இருக்கலாம், விருச்சக லக்கணம் இருக்கலாம், தனுசு லக்கணம், ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்து தானே இருக்கணும். அந்த லக்கணத்தில் எத்தனை எந்த புள்ளியில் நிற்கிது, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, எ எத்தனை எத்தனாவது டிகிரியில் அந்த லக்கணம் நிற்கிது, அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்துங்க. அதுலேருந்து முப்ப பதினஞ்சு பதினஞ்சு டிகிரி இரண்டு பாவம் கலந்தால் இப்போது தனுசு லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, பதினஞ்சு டிகிரியில் லக்கணம் நிற்கிது. அப்போது தனக்கு வரக்கூடிய மனைவியோ வீட்டுக்கு வரக்கூடிய மருமகளோ மணமகனோ லக்கண புள்ளி எதை பார்க்கும்? மிதுனத்தை பார்க்கும். தனக்கு ஏழாம் பாவகத்தை ஏழாம் பாவம்னா மிதுனத்தை பதினஞ்சு டிகிரியில் பார்க்கும். தனுசில் பதினஞ்சு டிகிரியில் லக்கணம் நின்னதுன்னா மிதுனத்தை பதினஞ்சு டிகிரியில் பார்க்கும்போது அந்த லக்கண பார்வை முப்பது டிகிரியை தாண்டாது. இந்த பக்கம் பதினஞ்சு டிகிரி கரெக்டாக அந்த பாவத்துக்குள்ளேயே அடங்கும். அடங்கும் பொழுது நமக்கு மேற்கிருந்து பொண்ணு வரப்போகுது, பையன் வரப்போகிறான், மருமக வரப்போகிறார் அப்படின்னு நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிக்கலாம். லக்கண புள்ளி மாறும் பொழுது தான் இரண்டு பாவங்கள் கிடக்கும். இது மாதிரி ஒரு இருபத்தஞ்சி டிகிரியில் அதே தனுசு லக்கணத்தில் இருபது டிகிரி நிற்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இருபது டிகிரியை வந்து மிதுனத்தை பார்க்கும். இருபது டிகிரியை பார்க்கும்போது அங்கே பதினஞ்சு டிகிரி பார்த்தீங்கன்னா நேராக கடகத்தில் போய் விழுவும். ஒரு அஞ்சு டிகிரி சேர்த்து விழுகும். லக்கண புள்ளியோட பார்வை அஞ்சு. அப்போது அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், அதாவது வடமேற்கு திசையிலிருந்து நமக்கு வரப்போகுது, நம்ம குடும்பத்துக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த டைரக்ஷன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நாள் நேரம் திருமண காலம் எப்போ அப்படின்னு நம்ம வந்து வீடியோ கூட போட்டிருக்கோம். திருமணம் எப்போ நடக்கும்? சுக்கிர தசையில் நடக்கும். சுக்கிரனின் சாரம் பெற்ற கிரகங்கள், சுக்கிரனின் சுக்கிரனோட இணைந்த கிரகங்கள், சுக்கிரனின் வீடுகளில் இருக்கும் கிரகங்கள், இது பக்கத்தில் வருதான்னு உங்கள் ஜாதக அமைப்பில் பார்க்கும்போது தசாவோ புத்தியோ, சுக்கிர புத்தி இல்லை சுக்கிரன் இணைந்த கிரகங்களுடைய புத்தி, சுக்கிரனை பார்க்கும் கிரகங்களுடைய புத்தி, சுக்கிரன் சாரத்தில் இருக்கும் கிரகங்களுடைய புத்தி, சுக்கிரன் வீடுகளில் இருக்கும் கிரகங்களின் புத்தி வரும்போதே கல்யாண காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது யாரையும் நீங்கள் போய் கேட்க தேவையில்லை. உங்கள் ஜாதகத்திலே அதே நான் சொன்ன சாஃப்ட்வேர் ஏதோ ஒரு சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்தீங்கன்னாவே இந்த தசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட கிரகங்களோட புத்தி வருது அப்படின்னா, தசையோ வருதுன்னா திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அன்றைக்கி கணிச்சு பார்க்கும்போதே வந்துடும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட வீடுகளில் இருக்கும் கிரகங்கள், சுக்கிரன், சுக்கிரனோட இணைந்த கிரகங்கள், சுக்கிரனின் சாரம் வாங்கிய கிரகங்கள் பாதிக்கப்படாத நிலையில் இருக்கும் நிலையில் திருமணம் நடக்க போகுது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அப்போ அந்த திசை உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். இந்த மாதிரி என்ன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, லக்கணம் எத்தனை டிகிரியில் நிற்கிது, எத்தனை டிகிரியை பார்க்குது, எந்த பாவம் சம்மந்தப்பட்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கிற பொறுத்து திசைகளை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதை நோக்கி நீங்கள் உங்களுடைய பயணம் தொடர்ந்தால் உங்களுக்கு அலைச்சல் இல்லை. டக்குன்னு ஒரு ஜாதகம் இல்லைன்னா இன்னொரு ஜாதகம் இன்னும் இணையக்கூடிய பத்து பொருத்தத்தை பார்க்காதீங்க, ஜாதக இணைவை பாருங்கள். இருவருக்கும் குடும்பத்தில் ஒரு நீண்ட ஆயுளுடன் இருப்பார்களா, குழந்தை பாக்கியம் இருக்கிறதா, குடும்பத்தில் வந்து நல்ல ரெண்டு பேர்த்துக்கு உள்ள ஒரு இணைவுகள் அந்த ஜாதக ரீதியாகவே தெரியும். ராசி லக்கணங்கள், மனசு ரெண்டும் ஒத்து போகுதா, உடம்பு ரெண்டும் ஒத்து போகுதா, இதில் கிட்டத்தட்ட நீங்கள் ஜாதக இணைவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அந்த பத்து பொருத்தங்கிறத பார்த்து ஏமாற வேண்டாம். பத்து பொருத்தத்தில் வந்து பார்க்குறதுல ஒன்றும் இல்லை. அதனால் நீங்கள் வந்து பிறந்த ஜாதக அமைப்பின்படி ரெண்டு பேர்த்துங்க திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது இதுதான் பார்க்கணும். முதல்ல ஆயுள், குழந்தை பாக்கியம், ரெண்டு பேர்த்துக்கும் மனசு ஒத்து போகுதா, லக்கணம் இரண்டும் நட்பு லக்கணங்களா, இல்லை இரண்டு லக்கண புள்ளியும் நட்பு நட்சத்திரத்தில் நிற்கிறதா, நட்பு ராசியா, ராசியில் நிற்கும் ராசினா சந்திரன் தான் நிற்கும், அந்த நிற்கும் நட்சத்திரங்கள் என்று நட்பு நட்சத்திரங்களா? இதுதான் உடலும் மனமும் இருவருக்கும் ஒத்து போகிற அமைப்பு. ஒரு முப்பது முப்பது குழந்தைங்களை வந்து திருமணம் பண்ணி ஒரு பேரம்பேத்தியை பார்க்குற வரைக்கும் ஆயுள் இருக்குமா? இதைத்தான் இணைவு ஜாதக ரீதியாக பார்க்கணுமே தவிர பத்து பொருத்தத்தை பார்க்காதீங்க. அப்படி பார்க்குற நிலையில் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய நமக்கு எந்த பக்கம் இருந்து நம்ம குடும்பத்துக்கு வர்றாங்கங்கிறத இப்படி ஒரு கால்குலேஷன் வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதுதான் ரியல். வேறு ஒன்று அங்கே நீங்கள் ஒன்று கேட்டால் அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கலாம். மேற்கொண்ட அமைப்பின்படி சொன்னது மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. Thanks for வாட்சிங்.